யார் சொல்றா? இவங்க எல்லாம் மார்க் அறிஞர்கள். பாருங்க, மார்க் அறிஞர்கள் இவங்களை ஏத்துக்கிற முடியுமா? இதை பத்தி கொஞ்சம் கூட அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாம இப்படி பரப்புற அளவுக்கு தைரியம் பெற்றிருக்கிறார்களே, இவர்கள் எப்படி என்ன நினைக்கிறீர்கள்? அதே நேரத்தில் இன்னொன்று தத்துவத்தையும் அதில் சேர்த்து சொன்னோம், அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். அல்லாஹ் வந்து பன்றியுடைய ரசூல்லா பன்றி ஹராமாக்கிட்டாங்க. அல்லாஹ் வந்து பன்றி என்று மாத்திரம் சொல்லாம பன்றி இறைச்சி ஏன் சொன்ன நான் அப்படின்பதற்கு ஒரு தத்துவத்தையும் சேர்த்து நம்ம சொன்னோம். என்ன சொன்னோம்னு கேட்டா, இப்ப பன்றிய இந்த நம்ம வாழுகிற இந்த உலகத்துல நவீனமான சில விஷயங்களை மனிதர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். என்ன கண்டுபிடிச்சிருக்கிறான்? இப்ப எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, விபத்துல நான் சிக்கிட்டேன், ரத்தம் எல்லாம் போயிடுச்சு, அல்லது ஹார்ட் ஆபரேஷன் பண்ண வேண்டி இருக்கிறது, அறுத்தா ரத்தம் பத்தாது. அப்ப நம்ம என்ன செய்வோம்? அந்த மாதிரி நேரத்துல ரத்தத்தை ஏத்துவோம். வேற மனிதனுடைய ரத்தத்தை மனுஷனுக்கு ஏத்தி நம்ம ஆபரேஷன் பண்ணுவோம். அப்படி ஒரு யுகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த ரத்தம் இல்லாம நிறைய பேர் கஷ்டப்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி நேரத்துல விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்றாங்க. ஆராய்ச்சி பண்ண என்ன பண்றான்னு கேட்டா, மனுஷனுடைய ரத்தத்தை மனுஷனுக்கு ஏத்துறதுன்னா நிறைய தட்டுப்பாடு இருக்கிறது. அரசாங்கம் எவ்வளவு ரத்த தானம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, ரத்த வங்கி எல்லாம் ஊக்குவிக்கிறான். ஆனாலும் பேஷண்ட்டுக்கு ஆபரேஷன் வந்து ரத்தம் இல்லாம ஒரு வாரம் தள்ளி போற கேஸ் எல்லாம் நாங்க பாக்குறோம். இதுக்காக விஞ்ஞானிகள் என்ன பண்றான்னு கேட்டா, மனுஷ ரத்தத்தை மனுஷனுக்கு கொடுக்கறாதான பிரச்சனை, வேற மிருகத்து ரத்தத்தை மனுஷனுக்கு கொடுத்தா அதை ஏத்துக்கொண்டால் எப்படி இருக்கும்? ஆராய்ச்சி பண்றாங்க. இப்ப மனித ரத்தத்தை மனிதனுக்கு கொடுக்கும் போது நான் மாட்டேன் நீ மாட்டேன்னு எல்லாம் ஓட்டம் எடுத்துருவோம். மிருக ரத்தத்துனா மிருகத்துல போய் பர்மிஷன் கேட்க தேவையில்லை, உங்க ரத்தத்தை கொஞ்சம் எடுத்துக்கலாமான்னு கேட்க வேண்டியதில்லை, காசு கொடுத்து வாங்கி அறுத்து ஏத்திக்கிற வேண்டியதுதான். அப்ப மிருகங்களுடைய ரத்தம் மனுஷனுக்கு சூட் ஆகும்னு சொன்னா அது நல்லா இருக்குமே என்று விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்றாங்க. பண்ணி ஆட்டு ரத்தத்தை எடுக்கிறான், மாட்டு ரத்தத்தை எடுக்கிறான். எங்க இருந்து மனுஷன் பிறந்தான் இந்த டார்வின் ஒரு கிறுக்கன் வளர்ந்தானோ அந்த குரங்கு ரத்தத்தை எல்லாம் எடுக்கிறான். மனுஷனுடைய ரத்தத்தோடு பொருத்தி பார்க்கிறான், ஒண்ணு சூட்டா மாட்டேங்குது. அதை ஏத்துனா ஆள் அவுட் ஆயிருவான். குரங்கு ரத்தத்தை மனுஷனுக்கு ஏத்துனா ஆள் குளோஸ், ஆட்டு ரத்தத்தை ஏத்துனா ஆள் குளோஸ். அது வேற இது வேறன்னு கண்டுபிடிச்சிட்டான். அதிசயமா என்ன வருதுன்னு கேட்டா, பன்றியுடைய ரத்தம் மனிதனுக்கு ஏற்றுவதற்கு 95% நெருங்கி வந்திருக்கிறது. இன்னும் 5% ஆராய்ச்சி இருக்கிறது. அதுல வெற்றி கண்டு விட்டான் என்று சொன்னால் பன்றியின் ரத்தத்தை மனிதனுக்கு உயிர் காக்கும் நேரத்திலே ஏற்றலாம். அது ஒண்ணுதான் மனித ரத்தத்துக்கு நெருக்கமான ரத்தமா இருக்குது. கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எல்லா உயிரினங்களுடைய ரத்தங்களை விட பன்றியுடைய ரத்தமும் மனிதனுடைய ரத்தமும் அது ஒன்றோடு ஒன்று தொடர்பு நெருக்கமாக இருக்கிறது. இன்னும் 5-6 மிஸ்டேக் இருக்கிறது. அதை கரெக்ட் பண்ணிட்டான்னு சொன்னா இனிமே பன்றிய பண்ணையில வளர்த்து ரத்தத்தை ஏற்றலான்னு வர்றான்.
இந்த கண்டுபிடிப்பு அந்த நேரத்தில் தினமணி கதிர்ங்கிற பத்திரிகையில வந்திருந்தது. அந்த நேரத்தில் அந்த ஆர்டிகிள் எழுதும் பொழுது இது கூட அல்ல, அந்த பன்றி இறைச்சின்னு சொல்றானே, இந்த ரத்தத்தை நாளைக்கு ஏற்ற வேண்டிய நிலை வரும் என்பதற்காக கூட அல்ல அந்த வாசகத்தை போட்டிருக்கலாம். நான் சொன்னேன், அந்த Quran விளக்க உரை எழுதும் பொழுது பாருங்க, இவ்வளவு பிராணிகளுடைய ரத்தம் மனுஷனுக்கு மேட்சாக மாட்டேங்குது, பன்றியுடைய ரத்தம் மேட்சாகிறதுக்கு நெருங்கி வருது, அநேகமாக அதில் வெற்றி கிடைத்தாலும் கிடைக்கலாம்ங்கிற அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது. அப்படி வந்துவிட்டால் பன்றி ரத்தம் தான் மனுஷனுக்கு பொருந்தும் என்று வந்துவிட்டால் இந்த Quran வசனம் நின்று உங்களுக்கு முட்டு கொடுக்கும். திங்கிறதுக்கு இல்ல, குடிக்கிறதுக்கு இல்ல, அது உயிர் காக்கிறதுக்கு வந்து அதுக்கு அந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கிறதுனால கூட படைச்சவன் என்ன பண்ணிருக்கலாம், பன்றியுடைய பன்றின்னு சொல்லாம பன்றியின் இறைச்சின்னு சொல்லியிருக்கலாம். பன்றி என்று சொல்லிவிட்டால் அந்த ரத்தத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுவார்கள். இப்படி ஒரு கருத்து இருக்கலாம்னு நான் ஒரு விளக்கமா சேர்த்து எழுதியிருந்தேன், குடிக்கிறதுக்கு எழுதல. அதே மாதிரி ஹார்ட் இதயம் வீக்காச்சுன்னு போங்க, இதய மாற்று ஆபரேஷன் பண்றாங்க, இதயத்தை மாற்றி வைக்கக்கூடிய ஆபரேஷன், இதுக்கும் ஆராய்ச்சி பண்றான். ஒவ்வொரு பிராணியுடைய இதயத்தையும் மனுஷனுடைய இதயத்தையும் எடுத்து செக் பண்றான், எதுவுமே மனுஷனுக்கு பொருந்தலைங்க. அதிசயமாக பன்றியுடைய இதயம் மனிதனுடைய இதய துடிப்போடு நெருங்கி வருகிறது. ஒருவேளை இந்த பேஸ்மேக்கருக்கு பதிலாக அதை வைக்கலாம்ங்கிற அளவுக்கு மனிதனுடைய ஆராய்ச்சி இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறது நவீன கண்டுபிடிப்புல. அந்த இதயத்தை எடுத்து இங்க வைக்கலாம், அதுக்காக கூட திண்டு அழிச்சு விடாதுன்னு சொல்லியிருக்கலாம். டேய், நாளைக்கு தேவைப்படும், அடுத்தது திண்டு விடாதீங்களா, ரத்தம் ஏத்துறதுக்கு தேவைப்படலாம். அந்த இதயத்தை வச்சு இந்த ஹார்ட் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிருமே. ஹார்ட் ஆபரேஷன் பண்ணி வீக்கான இதயம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அந்த இதயத்தை தூக்கிட்டு அழுத்தி வச்சா நல்லா ஃப்ரெஷ்ஷா ஆள் வாழ்வானே, அப்படி கூட இருக்கலாம்னு சொல்லி ஒரு அடிஷனலாக இதை ஒரு விளக்கமா சொல்லி இருந்தோம். இதுதான் அதுல எழுதின விஷயம். ஹலால் எழுத இல்ல, சூப்பு போட்டு குடிங்கன்னு எழுதல, எலும்பு தின்னுங்கன்னு எழுதல, என்ன எழுதல, இது மாதிரி கொழுப்பை சாப்பிட்டுக்கிறீங்கன்னு எழுதல. ஏன் இப்படி அவதூறு கிளப்புறீங்க? ஒரு மனிதன் என்ன சொல்கிறான் என்பதை முழுமையாக நீங்கள் மக்களிடத்தில் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் இவங்க எந்த மதுஹபை வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த மதுஹபு கிதாபுகள்ல பன்றியை பத்தி இவர்கள் என்ன எழுதினார்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா காரி துப்புற மாதிரி இருக்கும். ஒரு பொம்பளைய கல்யாணம் பண்ணும்போது பன்றியை மகரா கொடுக்கலாம், பன்றியை மகரா கொடுக்கலாம்னு ஓப்பனா எழுதி வச்சுக்கிறாங்க. பன்றி எப்படி ரசூல்லா கொடுக்க கூடாது, விற்க கூடாது, வாங்கக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. அதை மகரா கொடுத்து பொம்பளை கல்யாணம் பண்ணலாம்னா அது ஒரு பொருளா? பன்றிய மகரா அவங்க என்ன செய்வா, திம்பாளாவ? அது என்னத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறோம் அந்த பொம்பளை? இப்படி எல்லாம் எழுதி வைத்து பிக்கு கிதாபை வைத்திருக்கக்கூடிய இவர்கள் நம்ம என்னமோ பன்றிக்கு வக்காலத்து வாங்குறோங்கிற மாதிரி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தண்ணி அடிக்கலாம்னு சொல்லக்கூடிய இவர்கள் சொல்ல உடைச்சு சொல்ல வேண்டி இருக்கிறது. தண்ணி அடிக்கலாமா? எப்படி அடிக்கலாம்? 10 கிளாஸ் அடித்தால் உனக்கு போதை வரும் என்றால் 9 கிளாஸ் நீ அடிக்கலாம். ஒரு மனுஷனுக்கு வந்து 100 மில்லி அடிச்சா தான் போதை வரும் வைங்களேன், அவன் 90 மில்லி அடிக்கிறது ஹலாலு. பிக்கு கிதாப்.
இதான் மார்க்கமா? நீங்க வந்து எங்களை பன்றி நீங்க சொன்னான்னு சொல்ல வர்றீங்களா? விபச்சாரத்தையும் ஆதரிச்சாலும் ஆதரிப்பார்கள். எப்படி பாயிண்ட்? பன்றி ஆதரிச்சு விட்டார்கள், நாளைக்கு என்ன செய்வார்கள்? விபச்சாரத்தை ஆதரிச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. யாரு? விபச்சாரத்தை ஆதரிச்சு கித்தாபு எழுதி வச்சுக்கிட்டு, விபச்சாரத்தை ஆதரிக்கிற மதுகபு கித்தாபுகளை கையில வச்சுக்கிட்டு, விபச்சாரத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கித்தாபுகளை கையில வைத்துக் கொண்டு என்ன சொல்றாங்க? விபச்சாரத்தை ஆதரிச்சாலும் ஆதரிப்பாங்க. சொல்லணும், உடைக்கணும்ல. யார் விபச்சாரத்தை ஆதரிச்சா? நீங்களா நாங்களா? வெளிப்படையாக உங்கள் ஃபிக்ஹ் கிதாபுகள் எழுதி வைத்திருக்கிறீர்கள். எப்படி எழுதியிருக்கிறார்கள் தெரியுமா? ஒரு மனுஷன் வேற ஒரு பெண்ணோட இன்னொருத்தன் பொண்டாட்டியோட கையை மையமா மாட்டிக்கிட்டான். இஸ்லாமிய அரசாங்கம் புடிச்சிட்டாங்க, 4 சாட்சி எல்லாம் முறையா இருக்கிறது. இப்ப என்ன செய்யணும்? விபச்சாரத்துக்குரிய தண்டனை கொடுக்கணும்ல. ஓ, எழுதி வச்சுக்கிறாங்க ஃபிக்ஹ் கிதாபுல. என்ன எழுதியிருக்கிறா தெரியுமா? அவன் வந்து என் பொண்டாட்டின்னு சொல்லிவிட்டான் என்றால் அவனை தண்டிக்க கூடாது, வேற ஒண்ணும் செய்ய வேண்டியதில்லை. மாட்டினான்ல, ஏன்டா விபச்சாரம் பண்ண, என் பொண்டாட்டி அது. அவன் இன்னொருத்தியுடைய பொண்டாட்டியாக இருந்தாலும் சரியே, அவன் சொல்லிவிட்டாலே போதும், அவனை தண்டிக்க கூடாது. அப்படின்னா என்ன சொல்லி கொடுக்குறாங்க? நீ நல்லா விசாரம் பண்ணு, மாட்டிக்கிற போது பொண்டாட்டின்னு சொல்லிக்க, வேற ஒண்ணு வேணாம். மாட்டிக்கிட்ட அதான் இதுக்கு அர்த்தம். யார் விபச்சாரத்தை ஆதரிச்சு எழுதி வச்சுக்கிறீங்க? வண்டவாளங்கள், மதுகபு வண்டவாளங்களை எடுத்து உங்களுக்கு தொழுக நோம்புதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். மதுகபு வண்டவாளங்களை எடுத்து விட்டால் முக்காடு போட்டுக்கொண்டு நீங்கள் வெளியே நடமாட வேண்டியிருக்கும். அசிங்கத்தையும் ஆபாசத்தையும் நீங்கள் எழுதி வைக்கிற குப்பைகளையும் வெளியே கொண்டு வந்தோன்னு வைங்க, நடமாட முடியாது. இப்படி எழுதி வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்ன பண்றாங்க? நம்ம விபச்சாரத்தை ஆதரிக்க, நீங்களும் ஆதரிக்கிற. இப்ப விபச்சாரம் பண்றவங்க தந்திரம் சொல்லி கொடுக்குற, மாட்டிக்கிட்டா பொண்டாட்டின்னு சொல்லு, தண்டனை கிடையாது. இப்ப விபச்சாரம் குறையுமா கூடுமா? அதே மாதிரி வந்து கூலி கொடுத்து விபச்சாரம் செய்தால் குற்றம் இல்ல, ஓசியா செஞ்சாதான் குற்றம். ஃபிக்ஹ் கிதாபுல. அது என்னப்பா ரெண்டுக்கு வித்தியாசம்? அது மகர் மாதிரி வந்துருச்சு. என்ன இருந்தாலும் ஆராய்ச்சி இமாம்கள் ஆராய்ச்சி பண்றாங்களா? எப்படி கூலின்னு கொடுத்துட்டாங்க மகரம், அது கூலி கொடுக்காம பண்ணா விபச்சாரம், ஒரு 500 ரூபாய் வச்சுக்கமா அப்படின்னு கொடுத்துட்டு விபச்சாரம் பண்ணா அவனை தண்டிக்க கூடாது. ஏன்? மகர் கொடுத்துட்டான்ல. இந்த விபச்சாரத்துக்கு குடிக்கிற கூலி மகரம், மகர் மாதிரி இருக்கலாம், அது மிசுலுல் மகர் ஆயிடுச்சான், மகர் மாதிரி தெரியுதான். நீங்க வந்து நாங்க விபச்சாரத்தை ஆதரிப்போம்னு சொல்ல வர்றீங்களா? விபச்சாரத்துக்கு எப்படி எல்லாம் நீங்க வக்காலத்து வாங்கி வச்சிருக்கிறீங்க, எப்படி எல்லாம் சொல்லி கொடுத்திருக்கிறீங்க என்பதையெல்லாம் இந்த மாதிரி சபையில் எடுத்து விடுறதுக்கு நாங்க வெக்கப்படுறோம். தனியா சீடி போட்டுருக்கிறோம். மதுகபு வண்டவா 4 சீடி படிங்க, 4 சீடி போட்டுருக்கிறோம் மதுகபு வண்டவாளம். இந்த அசிங்கம் அந்த குப்பையெல்லாம் படிச்சு அதுக்கு மேடை போட்டு பதில் சொல்லுவாங்க.
அதனால எதுக்கு இதை சொல்றேன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய மானம் மரியாதை எல்லாமே புனிதமானவை என்று சொன்னார்கள். ஒருத்தனுடைய மானத்தோடு விளையாடுகிறார்கள், மரியாதையோடு விளையாடுகிறார்கள், ஒருத்தனுடைய கௌரவத்தோடு விளையாடுகிறார்கள் என்றெல்லாம் இன்னைக்கு கூத்துகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இறுதி பேருரையிலே சொன்ன இந்த அறிவுரை, எந்த காலத்திலும் ஒருத்தனுடைய காசுக்கு ஆசைப்படாதீங்க, எந்த காலத்திலும் ஒருத்தனுடைய மானத்தோடு விளையாடாதீர்கள், பழி சொல்லாதீங்க, அவதூறு சொல்லாதீர்கள். அல்லாஹ்வுக்கு இதுல எவ்வளவு கோபம் வருது என்று சொன்னால், மனிதனுடைய மானத்தோடு விளையாடுபவர்களுக்கு எதிராக அல்லாஹ்வுடைய கோபம் எத்தகையது என்பதற்கு சூரத்து நூரை வாசித்து பாருங்கள். பழி சொன்னார்கள். ஒழுக்கமுள்ள பெண்களுக்கு எதிராக யார் அவதூறு சொல்கிறார்களோ, அது நம்ம சின்ன விஷயம், இன்னைக்கு பேப்பர்ல கிசு கிசுன்னு எழுதி போயிடுறான். அல்லாஹ் அதை அப்படி எடுத்துக்கொள்ள மாட்டான். யார் வந்து வல்லதீன யர்மூனல் முஹ்சனாத்தில் மூமினாத்தில் காஃபிலாத், யார் வந்து மூமினான அப்பாவிகளாக இருக்கிற வெகுளிகளாக இருக்கிற கற்புள்ள பெண்களுக்கு எதிராக அவதூறு சொல்கிறார்களோ அவங்களுக்கு என்ன தண்டனை? ஃபஜ்லிதூஹும் சமானின ஜல்தா, நிறுத்தி வச்சு 80 சவுக்கடி கொடுக்க சொல்றான். மனித உரிமைகளை எப்படி பேண சொல்றான்னா 80 சவுக்கடியா பின்னி எடுக்கணும். விபச்சாரத்துக்கு கூட 100, விபச்சாரம் செய்ததாக பழி சுமத்தினால் 20 தான் குறைய.